பெருக்கு வேகத்தின் ஆர்ப்பரிப்பாய் அருவியாக தீந்தமிழில் கவிதை தந்தாய். தோற்றமோ மிரட்டுகின்ற துணி, எனினும் தூய உள்ளம் கொண்டேதான் வாழ்ந்தேன் என்று நாற்று நடும் பெண்களுக்கும் பாடி வைத்தாய். நற்றமிழ் போற்றும் bharathidasan என்று போற்றியே கொண்டாடி மகிழும் பாரதியின் பெயருக்கே தாசனாய் பேரும் பெற்றாய். ஆற்று பெருக்கு வேகத்தின் ஆர்ப்பரிப்பாய் அருவியாக தீந்தமிழில் கவிதை தந்தாய். தோற்றமோ மிரட்டுகின்ற துணி, எனினும் தூய உள்ளம் கொண்டேதான் வாழ்ந்தேன் என்று நாற்று நடும் பெண்களுக்கும் பாடி வைத்தாய். நற்றமிழ் போற்றும் bharathidasan என்று. பார் அதிர பாடல்களில் எழுச்சி சேர்த்து பாரதியும் சுதந்திர வேட்கை ஊட்ட பாரதி தாசனாய் பாடல்கள் இயற்றி பாரதத்து விடுதலைக்கு பாடுபட்டாய். சீர் அதிகம் கேட்கின்ற இளைஞர் தம்மை செவியிலே அறைய வேண்டுமென்றாய். சீரகத்தோடு கடுகுதனை சேர்த்தேதான் சமைப்பதற்கு மட்டுமா பெண்கள் என்றாய். பாரதிர பாடல்களில் எழுச்சி சேர்த்தே பாரதியும் சுதந்திர வேட்கை மூட்ட பாரதி தாசனாய் பாடல்கள் இயற்றி பாரதத்து விடுதலைக்கு பாடுபட்டாய். சீர் அதிகம் கேட்கின்ற இளைஞர் தம்மை செவியிலே அறைய வேண்டுமென்றாய். சீரகத்தோடு கடுகுதனை சேர்த்தாதான் சமைப்பதற்கு மட்டுமா பெண்கள் என்றாய். அழகின் சிரிப்பொன்று கவிதை ஒன்றை அழகாக வடித்துத்தான் எமக்கீந்தாய். பழகுவதற்கு பால் போன்ற வெள்ளை உள்ளம் பண்பாட்டில் தமிழர் என்றே நிமிர்ந்தே நின்றாய். அழல் போல மேலெழுந்தே அவலங்களை அழுத்தேதான் பொசுக்கிட்டாய் அழகு தமிழால். தொழுவதும் ஏனடா குனிவதும் எதற்கடா தோளைத்தான் நிமித்தே நிற்கச் சொன்னாய். அழகின் சிரிப்பொன்று கவிதை ஒன்றை அழகாகவே வடித்துத்தான் எமக்கீந்தாய். பழகுவதற்கு பால் போன்ற வெள்ளை உள்ளம் பண்பாட்டில் தமிழர் என்றே நிமிர்ந்தே நின்றாய். அழல் போல மேலெழுந்தே அவலங்களை அழுத்தேதான் பொசுக்கிட்டாய் அழகு தமிழால். தொழுவதும் ஏனடா குனிவதும் எதற்கடா தோளைத்தான் நிமிர்த்தி நிற்க சொன்னாய். கிறுக்கன் என்றும் பெயராலும் எழுதி வந்தாய். கடும் மூடத்தன சமுதாயத்தை சாடி சென்றாய். அரித்தேதான் நெற்குவியல் வீடு சேர்க்கும் அவர்தம் வாழ்வும் மலர வேண்டும் என்றாய். குறுக்குசால் ஓட்டுகின்ற கோணங்கிகளை கூண்டோடு ஒழித்திடவே குரலும் கொடுத்தாய். பொறுக்காத எரிமலையாய் என்றும் நின்றாய். பொற்றமிழால் பாக்களிலே குளிர்ந்து உள்ளாய். கிறுக்கன் என்னும் பெயராலே எழுதி வந்தாய். கடுமூடத்தன சமுதாயத்தை சாடி சென்றாய். அரித்தேதான் நெற்குவியல் வீடு சேர்க்கும் அவர்தம் வாழ்வும் மலர வேண்டுமென்றாய். குறுக்குசால் ஓட்டுகின்ற கோணங்கிகளை கூண்டோடு ஒழித்திடவே குரலும் கொடுத்தாய். பொறுக்காத எரிமலையாய் என்றும் நின்றாய். பொற்றமிழால் பாக்களிலே குளிர்ந்து நின்றாய். நன்றி, வணக்கம்.
படிச்சுக்கிறேம்மா.
நான் வந்து 3 புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அம்மான்னு ஒரு புத்தகம் கலைஞர் பதிப்பு வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து நீங்களும் அம்மானிதான் என்ற புத்தகமும், சின்ன சைக்காலஜி புத்தகம் வந்து புஸ்தகா டிஜிட்டல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. புத்தகத்தின் விலை வந்து 140 ரூபா. நீங்கள் வேணுன்றவங்க 100 ரூபா தந்தால் இது பண்ணிக்கலாம். என்கிட்ட விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம், கட்டாயம் கிடையாது.
சரி சரி, உட்கார் உட்கார் உட்கார்.
நன்றி நன்றி ஐயா, மிகவும் அருமை ஐயா. நன்றி நன்றி, மிகவும் அருமை ஐயா.
சீக்கிரம் படிச்சு ஆரம்பிச்சு சார் கேமரா.
நீங்க கூட எங்களுடைய அனைத்து இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் மெம்பரா சேர்ந்தாங்க.
ஆ.
வரதுக்கு நாங்கள் உங்களை அழைக்கிறோம். அடுத்த.